ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன நாள் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அஷ்டமி திதி, அதுவும் தேய்பிரை அஷ்டமி. பொதுவாக வந்துட்டு அஷ்டமி நவமி அந்த மாதிரி நாட்கள் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும், எந்த ஒரு நல்ல விஷயத்தையுமே வந்து நம்ம செய்ய மாட்டோம். ஆனால் எல்லாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? அஷ்டமி திதி வந்துட்டு அஷ்டமி நவமி இந்த இரண்டு நாட்களுமே வழிபாட்டுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நாளுன்னு வந்து சொல்லியிருக்காங்க சித்தர்கள் குறிப்பில். நீங்கள் அஷ்டமி நவமியில் நல்ல காரியம் செய்யாட்டி பரவாயில்ல, ஆனால் நீங்கள் கேட்குற விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு கடவுளை வழிபடுறதுக்கு ஒரு நாளாக அந்த நாளை ஒதுக்குங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் பெரும்பான்மையான விஷயம் என்னென்னா, வாழவே முடியல, ஒரு விஷயம் கூட நல்லது நடக்கல, அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் அஷ்டமி நவமியில் வந்து வழிபாடு பண்ணும்போது பயங்கர பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அஷ்டமி திதி அப்படின்னாலே நமக்கு ஞாபகம் வருது VarahiAmman ஞாபகம் வருவாங்க, காலபைரவர், இவங்க ரெண்டு பேர்த்து தான் வழிபாடு பண்ணணும்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோங்க. பட் அப்படி இல்லைங்களாமாங்க, நிறைய விஷயம் இருக்குது. அஷ்டமி நவமி இந்த மாதிரி நாட்களில் வந்துட்டு உக்ர தெய்வங்களை வழிபடலாம். அதாவது சண்டின்னு சொல்லுவாங்க, காளி, சண்டி, சாமுண்டி, துர்க்கை அம்மன், பிரத்யங்கரா தேவி, இந்த மாதிரி நிறைய தெய்வங்கள் வந்து உக்ர தெய்வங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணுறக்கும் அஷ்டமி நவமி வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் நல்லா இருந்து நல்லா நொடிஞ்சு போனவங்க, எல்லாத்தையும் இழந்தவங்க, படிப்பே சுத்தமாக வராத குழந்தைங்களுக்காக வேண்டி அது மாதிரி சித்த பிரம்மை பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க, வீட்டுக்குள்ளே படுத்தே தூங்கிட்டு இருப்பாங்க. சில ஜென்ஸ் ஆகட்டும் லேடிஸ் ஆகட்டும், சில பேர் அந்த மாதிரி மைண்ட் செட்டில் வந்து இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு மாதிரி பிரம்மா பிடிச்ச மாதிரி எதுலேயுமே ஒரு இன்வால்மெண்ட் இல்லாமல் அப்படியெல்லாம் இருக்காங்க அப்படின்னாலுமே நீங்கள் வந்துட்டு அதை கண்டிப்பாக இந்த வழிபாடுங்கிறத பண்ணலாம். ஏன் வந்து இதை அப்படி சொல்கிறாங்கன்னா, காலத்தால் அழிக்க முடியாத பிரச்சனையும் கூட காலபைரவர்னால சரி பண்ண முடியும் அப்படிங்கிற சில விஷயங்களும் இருக்கனால தான் அஷ்டமி வழிபாடு காலபைரவருக்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்துட்டு எல்லா தெய்வங்களுக்கும் பொருந்தும், பர்டிகுலராக காலபைரவருக்கு அதோட பவர் ஜாஸ்தியாக காமிக்கும். அதனால் அந்த நாளை விட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து நான் சொல்ல போகிற ஒரு விஷயங்கிறது இது நிறைய பேத்துக்கு தெரியாத ஒரு விஷயம், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல். அஷ்டமியில் தேய்பிரை அஷ்டமி ஆகட்டும் வளர்பிறை அஷ்டமி ஆகட்டும் எல்லா உக்ர தெய்வங்களோட அருளை வாங்குறதுக்கும் நம்ம பயன்படுத்துகிற பீஜ மந்திர சொல்னு சொல்லுவாங்க. இது பீஜ மந்திரம்னு சொல்லுவாங்க. பீஜ மந்திர சொற்களால் ஆன பீஜ மந்திரம் இது. இதை மட்டும் நம்ம பயன்படுத்தி சரியான முறையில் செஞ்சோம்னா எதெல்லாம் உங்களுக்கு நடக்கலையோ, எதெல்லாம் எனக்கு நடக்காது, எனக்கே நம்பிக்கை இல்லை, அதையே நீங்கள் செய்ய சொல்கிறீங்க அப்படின்னு கூட நீங்கள் கேட்கலாம். அப்படி நீங்கள் விட்ட விஷயத்த கூட அது சக்ஸஸ் கொடுக்குமா? அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம் தான் இது. இந்த மந்திரத்துக்கு அத்தனை சக்தி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சித்தர்களும் தேவர்களும் பயன்படுத்தி வெற்றியடைஞ்ச ஒரு மந்திரமாக இதை வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நம்ம சொல்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க.
நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பல சித்தர்கள் குறிப்புகள், அனுபவபூர்வமான பல விஷயங்கள் நான் சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த பதிவெல்லாம் வந்து சேரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த பதிவு பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. இந்த பதிவு செய்யறதுக்கு கண்டிப்பாக ரூல் இருக்குங்க. நான்வெஜ் சாப்பிட்ருக்கக்கூடாது, பீரியட்ஸ் டைமாக இருக்கக்கூடாது, அஷ்டமி திதி முடியறக்குள்ளே இந்த வழிபாடு பண்ணணும். ராகு காலத்தில் நீங்கள் பண்ணலாம். அஷ்டமி வழிபாடு அஷ்டமி நேரம் இருக்கும் போது நீங்கள் பண்ணலாம். இல்லைன்னா அன்றைய நாள் முடியறக்குள்ளே கூட இந்த வழிபாடு செய்யலாம். அஷ்டமி திதிங்கிறது சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் செய்யறது இன்னும் பவர் கொடுக்கும். பஞ்சமி திதி எப்படி அதே போல் பவர் காமிக்கும். உங்களுக்கு வந்து பிக்சரில் ஒரு மந்திரம் கொடுத்துருக்கேன். இது சாதாரண மந்திரமாக நினைக்காதீங்க, ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணுங்கிறது ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஹர பீஜ, ருக் பீஜ, கலி பீஜ, வர பீஜ, க்ரி பீஜ, ருத்ர பீஜ ஹரோ. சரிங்களா? இதில் இருக்கிற ஒரு ஒரு வார்த்தைகளும் பீஜ மந்திர சொற்களாலான பீஜ மந்திரம் இது. இந்த மந்திரம் வந்துட்டு ரொம்ப, அதாவது உக்ர தெய்வங்கள் வழிபாட்டிலேயே பயங்கர பவர்ஃபுல்லான மந்திரம் எது அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த மந்திரத்தை சொல்லலாம். அத்தனை ஒரு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் இது. இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா பல வகையிலையும் உங்களுக்கு தலைக்கு மேலே பிரச்சனை போயிருச்சு அப்படின்னாலே உடனே இது கை கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு மந்திரம் இது. அவசியம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மந்திரத்தை நீங்கள் நோட் பண்ணியாச்சு. அடுத்தது ஒரு சிவப்பு துணி எடுத்துக்கோங்க. இந்த வழிபாடுங்கிறது இந்த மந்திரத்தை நம்ம பயன்படுத்தும் போது கண்டிப்பாக இந்த விஷயமும் நம்ம செய்யணும். சரிங்களா? ஒரு சிவப்பு துணியை எடுத்துட்டு 27 மிளகு எண்ணி எடுத்துக்கோங்க. மிளகு நம்ம வீட்டில் ரசத்துக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, கருப்பு மிளகு. அந்த மிளகை 27 எண்ணிக்கையில் எடுத்து இந்த சிவப்பு துணியில் ஒரு மூட்டையாட்ட கட்டி வச்சுக்கோங்க. சரிங்களா? இதை நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், தேய்பிரை அஷ்டமியில் மிளகு தீபம் போடுறதுங்கிறது சகல பிரச்சனைகளையும் சரி பண்ணும், சகல சௌபாகியத்தையும் உண்டு பண்ணும்னு சொல்லுவாங்க. அதனால் 27 மிளகை சிவப்பு துணியில் போட்டு கட்டி நீங்கள் அது ஒரு மூட்டையாட்ட போட்டு ஒரு நல்ல பெரிய அகன்ற விளக்காக எடுத்துக்கோங்க. அதாவது அகல்லே வந்து பெரிய அகல் வந்து இருக்கும். இந்த மாதிரி நம்ம மிளகெல்லாம் போட்டு வைக்க போகிறோம்னா கொஞ்சம் நல்லா அகலமான விளக்கு வச்சு நம்ம தீபம் போடும்போது நின்று எரியுங்க நல்லா. ஏன்னா இந்த மிளகு வந்து வெடிக்கும். நீங்கள் தீபம் போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த திரிக்கு பதிலாக இதைத்தான் வந்து நம்ம உள்ளே வச்சு அந்த எண்ணெய்க்குள்ளே வச்சு நம்ம போட போகிறோம். நல்லெண்ணெய் தீபமாக போடுங்க. திரிக்கு பதிலாக இந்த மூட்டையை உள்ளே வச்சு தான் ஒரு தீபமாக நம்ம வைக்க போகிறோம். அப்படிங்கும் போது அந்த மிளகு என்னாகும், படப்பட படப்படன்னு வெடிக்கும். இப்படி வெடிக்கும் போது என்ன ஆகும்னா, நமக்கு நிறைய கடன்கள் எல்லாம் இருக்கும்ல, நம்ம கடன் கஷ்டம் நம்மளோட பிரச்சனை சரியாகணும் தான் வந்துட்டு அந்த மிளகு தீபமே நம்ம போடுறோம். அது எந்த அளவுக்கு வெடிக்குதோ அதே போல் நம்ம பிரச்சனைகளும் வெடித்து சிதறிடும்னு சொல்லுவாங்க. அதனால தான் வந்துட்டு மிளகு தீபத்தை போடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த மிளகு தீபம் குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாச்சும் இருக்கணும். சரிங்களா? இதை நீங்கள் கோவில்லையும் போய் இந்த வழிபாடு செய்யலாம், உங்கள் வீட்லேயும் வழிபாடு செய்யலாம். ஏன்னா நம்ம மிளகு முடிச்ச போட்டு வைக்கிறனால நல்லா அகலமான ஒரு பெரிய அகல் விளக்காக எடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் போட்டிங்கன்னா கொஞ்சம் அது நல்லா ஃப்ரீயாக எரியறதுக்கு வந்து கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதனால தான் அகலமான விளக்காக பார்த்து எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சொல்கிறோம். 27 மிளகை போட்டு நம்ம தீபம் வச்சாச்சு. இப்போ என்ன செய்யணும், இந்த மந்திரம் உங்களுக்கு இந்த பீஜ மந்திரம் சொன்ன இல்லையா, இந்த மந்திரத்தையும் 27 முறை தீபம் வச்சதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள் போதும். சரிங்களா?
இது மட்டும் செய்யுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். அஷ்டமி திதி, தேய்பிரை அஷ்டமி ஆகட்டும் வளர்பிறை அஷ்டமி ஆகட்டும் வருதுனாலே தான தர்மம் தான் முக்கியம். உங்களை ஒரு பிரச்சனையிலேருந்து காப்பாற்ற போகிறதே நீங்கள் கொடுக்குற தானம் தான். அது தேய்பிரை அஷ்டமியில் செய்யும் போது செம பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். தீபமெல்லாம் போட்டாச்சு, கோயிலுக்கு போய் வழிபாடெல்லாம் பண்ணியாச்சு. நீங்கள் என்ன பண்ணுங்கள், அட்லீஸ்ட் ஒரு பிஸ்கெட் பேக்கெட், நம்மளால் தானம்ங்கிறது நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அது ஒரு சின்ன பிஸ்கெட் பேக்கெட்டாக இருந்தாலும் கூட பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை காலபைரவர் சன்னதியில் வச்சு கும்பிட்டுட்டு அங்கே வரவங்களுக்கு பிரசாதமாக அந்த பிஸ்கெட்டையாச்சும் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வசதி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா காலபைரவருக்கு முந்திரி பருப்பு மாலை போடுவாங்க. எவ்வளோ எண்ணிக்கையில், 108 எண்ணிக்கையில் முந்திரி பருப்பு மாலை போடுவாங்க. தொடர்ந்து அந்த தேய்பிரை அஷ்டமிலேயோ இல்லை வளர்பிறை அஷ்டமிலேயோ முந்திரி பருப்பு மாலை போட்டுட்டு வரவங்களுக்கு செல்வாக்கு குறையவே குறையாதான். அந்த செல்வ செழிப்போடு வாழ்வாங்க. நல்லா அவங்க துறையில், அதாவது தொழில் துறையிலெல்லாம் நல்லா மேம்பட்டு வருவாங்க. இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் இப்படி ஒரு முறை இருக்குன்னு நான் சொல்கிறேன். உங்களால் ஆனால் முடிஞ்சால் நீங்கள் அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். தயிர் சாதம் இருக்கு இல்லையா, நம்ம வீட்டிலேருந்தே தயிர் சாதம் செஞ்சு கொண்டு போய் கோவிலில் வச்சு பிரசாதமாக அதை வரவங்களுக்கு நீங்கள் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு சின்ன சாக்லேட்டாச்சு சாமி முன்னாடி வச்சு அன்னைக்கு வரவங்களுக்கு தானம் கொடுக்கணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், அஷ்டமினாலே தானம் கொடுங்க. தானம் கொடுக்கும் போது உங்கள் கஷ்டம் போகும், சீக்கிரமாக போகும். இதெல்லாம் ஒரு முறை இருக்குது, அதுக்காக வேண்டி சொல்கிறேன். இன்னும் சில பேர்த்துக்கு டவுட் என்ன வரும்னா, அஷ்டமி நவமியில் அதாவது நம்ம நல்ல விஷயமே செய்யக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்துட்டு அன்னைக்கு தான் வேலைக்கு எனக்கு இன்டர்வியூ கூப்பிட்றாங்க, அன்னைக்கு தான் நான் போக வேண்டிய ஒரு சுச்சுவேஷனே வருது. அப்போ என்ன போக முடியும், வேலைக்கு போனால் தானே சாப்பாடு, அப்போ நாங்களாம் என்ன பண்ண முடியும்னு கேட்குறவங்க கூட இருக்கீங்க. அதுக்கும் வழி இருக்குங்க. கண்டிப்பாக வேலை விஷயத்துல நம்ம நாலுங்கிழமை பார்க்க முடியாது தான். அப்படி நீங்கள் ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு நல்ல விஷயத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை உருவாகுதுன்னா கண்ணை மூடிட்டு நேராக விநாயகர் கோவிலுக்கு போங்க. ஒரே ஒரு சிதறு தேங்காய் போட்டு உடச்சிட்டு அந்த விஷயத்த நீங்கள் செய்யுங்க. அப்போ அந்த விஷயம் அடிபட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க, ஐயோ இன்றைக்கி அஷ்டமியா, நாளைக்கு நவமியா, எனக்கு இன்றைக்கி இன்டர்வியூ வர சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சூழ்நிலையில் இருக்கிறவங்க கூட இருப்பீங்க. நீங்கள் இந்த மாதிரி விஷயத்த பண்ணிட்டு கூட நீங்கள் அந்த விஷயத்துக்கு போகலாங்க. I think நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்க பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள இன்ஃபர்மேஷன் சொல்கிறதுக்கு நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.